கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே முந்திரி விவசாயி தீ வைத்து கொளுத்தப்பட்ட சம்பவத்தில் மருமகள் உட்பட 4 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். பண்ருட்டி அருகே மாலிக்கம்பட்டு பகுதியில் முந்திரி வியாபாரி ராஜேந்திரன் என்பவர் 2 சக்கர வாகனத்தில் வந்தவரிடம் லிப்ட் கேட்டு பண்ருட்டி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். இந்த வாகனம் மாலிக்கம்பட்டு அருகே சென்று கொண்டிருந்த போது காரில் வந்த மர்ம கும்பல் இவர்கள் வாகனத்தை வழிமறித்துள்ளது. அப்போது வாகனத்தை ஓட்டி வந்தவர் கீழே விழுந்து விடவே பின்னால் உட்கார்ந்திருந்த ராஜேந்திரன் மீது காரில் வந்த கும்பல் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தது. இதில் தீப்பற்றிய உடலுடன் ராஜேந்திரன் சாலையில் ஓடினார். இதை பார்த்த பகுதி மக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அவர் மீது மணலை கொட்டி தீயை அணைத்துள்ளனர். பின்னர் அவரை உடனடியாக பண்ருட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் 1% காயத்துடன் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கடலூர் மாவட்ட SP Jayakumar சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு செய்து குற்றவாளிகளை பிடிக்க 4 தனிப்படைகள் அமைத்து உத்தரவிட்டார். காரை ஓட்டி வந்த மணிகண்டன் மற்றும் குபேந்திரன், பார்த்திபன் ஆகியோரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. ராஜேந்திரனின் மருமகளுக்கும் குற்றவாளிகளில் ஒருவரான மணிகண்டனுக்கும் இடையே முறையற்ற உறவு இருந்து வந்ததும் இதனை ராஜேந்திரன் கண்டித்ததால் அவரை கொலை செய்ய திட்டமிட்ட கும்பல் தீயை வைத்து எரித்துள்ளதும் தெரியவந்துள்ளது. இதனை வாக்குமூலமாக பெற்றுக்கொண்ட போலீசார் பெண் உள்ளிட்ட 4 பேரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
முதல் கட்ட விசாரணையில் இது குடும்ப பிரச்சனையில் நடந்த ஒரு நிகழ்வு தானே தவிர வேறு எந்த மோட்டிவும் கிடையாது. மேற்கொண்டு நாங்கள் விசாரணை செய்துக்கிட்டு வருகிறோம். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பண்ருட்டியைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் அதே மாளிகம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த குபேந்திரன் மற்றும் இந்த சம்பவத்துக்கு தொடர்புடைய ஜெயப்பிரியா அப்படின்ற பெண்மணியை நம்ம குற்றவாளிகளாக கைது செய்திருக்கிறோம்.